அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிச்சாமி சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற பெயரில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். இந்த பயண பிரச்சாரத்தில் மக்களிடம் ஆளும் திமுக அரசின் அவல நிலையை பட்டியல் போட்டு மக்களிடம் எடுத்தும் கூறி வருகிறார். மக்களின் கூட்டமும் நாளுக்கு நாள் அதிகரித்துள்ளது. இந்த நிலையில்தான் வேடசந்தூர் தொகுதியில் ஈடுபட்ட எடப்பாடி பழனிச்சாமி தமிழ்நாட்டில் நகரங்கள் துவங்கி குக்கிராமங்கள் வரை பல்கி பெருகி இருக்கும் இந்த போதை கலாச்சாரம் என்பது திமுகவின் கவனச்சிதறல் மட்டுமல்ல, இந்த பெரும் பாவச் செயலுக்கு முக்கிய காரணமே திமுக தான். ஏற்கனவே tasmac வழியாக மக்களின் பணத்தையும் உயிரையும் உறிஞ்சி பத்தாத குறைக்கு நம் செந்தில் பாலாஜி அவர்கள் பாட்டிலுக்கு 10 ரூபாய் என கல்லா கட்டி திமுகவுக்கு சொத்து சேர்த்திருக்கையில் பிஸ்கட்டுகளில் கஞ்சா மற்றும் பல வகை போதைப் பொருட்களை சேர்த்து குழந்தைகளுக்கு விற்கும் கொடூரம் திமுக ஆட்சியில் அரங்கேறியுள்ளது. திமுக தான் குடும்பம் செழிக்க இளம் தலைமுறையை காவு வாங்க வளர்த்து விட்டதே இந்த போதைப் பொருள் கலாச்சாரம் என சுட்டிக்காட்டியுள்ளார். தொடர்ந்து பேசிய எடப்பாடி பழனிச்சாமி, போதை கலாச்சாரத்தில் மாணவர்கள் ஈடுபட்டிருக்கையில் கல்வியில் சிறந்த tamilnadu விழா சென்னையில் நடந்தது. திமுகவுக்கு விளம்பரம் செய்வது புதிதல்ல, ஆனால் நேற்று கொஞ்சம் ஓவராவே போயிட்டாங்க. விஜய் டிவி ரியாலிட்டி ஷோ மாதிரி எமோஷனல் ஜாலி ஃபைட்டுன்னு எல்லாத்தையும் கலந்து பலதரப்பட்ட பள்ளி மாணவர்களை தங்கள் வெற்று விளம்பர அரசியலுக்கு பயன்படுத்தி இருக்கிறார்கள். இதுபோக அவர்களுக்கு சொம்பு தூக்கக்கூடிய திரை பிரபலங்களும் இதில் கலந்து கொண்டு அப்பாவுக்கு அப்படி ஒரு பாராட்டு மழை. உண்மையாலும் தமிழ்நாட்டில் உள்ள பள்ளிகளில் பலவிதமான பிரச்சனைகள் என்பது நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது என்று பேசினார். இதற்கு உதாரணமாக கடந்த சில நாட்களில் நடந்தவையில் சென்னை புறநகரில் பள்ளி கல்லூரி அருகே 5250 கஞ்சா சாக்லேட் பறிமுதல் செய்யப்பட்டது. இதில் கைது செய்யப்பட்ட 11 பேரில் 7 பேர் மாணவர்கள். திண்டிவனம் அருகே பள்ளி மாணவர்களுக்கு கஞ்சா விற்பனை செய்த 6 பேரை போலீசார் கைது செய்தனர். 6 பேரும் 20 வயதுக்கு உட்பட்டவர்கள். அவர்களிடமிருந்து 5 கிலோ கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டது. திருத்தணி நகராட்சியில் கஞ்சா பயன்படுத்திய பள்ளி மாணவர்கள் அரசு பேருந்தில் அட்டகாசம் செய்த வீடியோ வெளியாகியுள்ளது. சிதம்பரத்தில் பள்ளி மாணவர்களை கஞ்சாவிற்கு பயன்படுத்திய கஞ்சா கும்பல். இவர்கள் பேச்சை கேட்டு பள்ளி வளாகத்தில் கஞ்சா விற்ற மாணவர்கள். இதுபோன்று தமிழகத்தில் கடந்த சில மாதங்களுக்குள்ளாகவே பல நூறு சம்பவங்கள் நடந்துள்ளது. இதற்கு முக்கிய காரணம், அதாவது கஞ்சாவை கட்டுப்படுத்த முடியாமல் திமுக அரசு போனதற்கு முக்கிய காரணமே சொல்லப்படுவது இதை செய்வதே திமுக நிர்வாகிகள், திமுக உறுப்பினர்கள், திமுக பிரதிநிதிகள் என்பதுதான் tamilnadu முழுக்க இருக்கக்கூடிய குற்றச்சாட்டாக இருக்கிறது.